மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த அரசியல் விவகாரங்களுக்கான ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் 1881ஆம் ஆண்டு முதல் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. அத்துடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட்டு வந்தது. இந்த ஜாதி அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் ஒவ்வொரு ஜாதியினரின் பொருளாதார, சமூக மற்றும் கல்வி நிலையை மதிப்பிட முடியும். ஆனால் 1931ஆம் ஆண்டுக்கு பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாமல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டுமே நடத்தப்பட்டது. இந்நிலையில் 2011ஆம் ஆண்டு congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரியான தகவல்கள் திரட்டப்பட்ட போதும் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பாஜக அரசு அதை வெளியிடுவதில் ஆர்வம் காட்டவில்லை. இந்நிலையில் 2011ஆம் ஆண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை வெளியிடக் கோரியும் பிற்படுத்தப்பட்டோர், தலித் மற்றும் பழங்குடியினருக்கு அவர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் இடஒதுக்கீடு அம்சங்களில் நாட்டுக்கே வழிகாட்டும் இடத்தில் இருக்கும் தமிழ்நாட்டிலும் முதலமைச்சர் MKStalin ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி வந்ததுடன் சட்டப்பேரவையிலும் தனி தீர்மானத்தை நிறைவேற்றினார். இந்நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அரசியல் விவகாரங்களுக்கான ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்து நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் இணைத்து நடத்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
Under the leadership of our Prime Minister Shri Narendra Modi ji, the Cabinet Committee of Political Affairs has decided today, that is 30th April 2025, that caste enumeration should be included in the forthcoming census. This demonstrates that our government is committed to the values and interests of our society and country.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த 2 ஆண்டுகளாகும் என்றும் 12,000 கோடி ரூபாய் செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த பட்ஜெட்டில் அதற்கான நிதியாக வெறும் 574 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதால் குழப்பம் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.